அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். சில பேர்லாம் இந்த கவுன்சிலர் ஆகிட்டாலே அவன் என்னமோ நாட்டுக்கு ராஜா மாதிரி அப்படியே நடக்க ஆரம்பிப்பான், ஆட்டம் போடுவான், அதிகார மமதை, ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான், கையெடுத்து கூழ கும்பிட்டு போட்டு காலில் விழுந்து கேட்குறேன்னு சொல்லி ஓட்டு வாங்கினவெல்லாம் தன் பகுதி மக்களை கூட கவனிக்காமல் அவன்கிட்ட உதவின்னு போனால் அல்லது அரசாங்கத்தை செய்ய வேண்டிய வேலைன்னு போனால் பணத்தை கொடு, இதை செய் அதை செய் என்று பகட்டையும் அகம்பாவத்தையும் காட்டுகின்றவர்களாக இருப்பதை பார்க்கின்றோம். அதாவது பதவியும் அதிகாரமும் பணமும் தலைக்கு ஏறி நிலை கொள்ளாமல் ஆட்டம் போடுகின்றான். இப்போ கவுன்சிலரு, அப்புறம் பெரிய அதுக்கு மேலே, அப்புறம் எம்எல்ஏ, மந்திரி என்றெல்லாம் கற்பனையை வளர்த்து கொண்டு அவன் ஏதோ ஆகாயத்தில் பறப்பது போன்ற நினைப்பு வந்து விடுகிறது. சில பேர் பார்த்தா திடீர்னு ஒரு ஒரு நல்ல ஒரு புன் முன்ஜென்ம புண்ணியன் கூட வச்சுக்கலாம், திடீர்னு ஒரு வாய்ப்பு ஏற்படும், அந்தஸ்து உயரும், அவனுக்கு செல்வம் கையில் நிறையா வந்த உடனேயே பழசை மறந்துவிட்டு ஏறி வந்த ஏணியை எட்டி உதைத்து விட்டு யாரெல்லாம் தான் கஷ்டப்பட்ட போது உதவியாக இருந்தவர்கள் அவர்களெல்லாம் ஏறெடுத்து கூட பார்க்காமல் உதாசீனப்படுத்தி பழி சொல்லி இவன் ஏதோ தனிப்பட்டு சாதித்து விட்டதாக நினைத்து மமதையிலே வாழுவான். அதெல்லாம் நாம் பார்க்கின்றோம். இப்படி வாழ்வது சரியா என்றால் வள்ளுவர் இல்லை என்று சொல்லுகின்றார். ஏன் என்றால் இந்த குறளிலே மிக சிறப்பாக விளக்குகின்றார். வாழ்க்கையினுடைய நிதர்சனத்தை அழகாக புட்டு புட்டு வைக்கின்றார். அது என்ன என்று நாம் பார்க்கலாம். கூத்தாட்டு அவை குழாத்து அற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழிந்தற்று என்று முப்பத்தி நான்காவது அதிகாரம் நிலையாமை என்ற அந்த அதிகாரத்தின் முன்னூற்றி முப்பத்தி இரண்டாவது குறளிலே வள்ளுவர் சொல்கின்றார். நிலையாமை என்றால் நிலையாக இருக்காது, நிலையில்லா தன்மை என்று சொல்கின்றார். அப்போ கூத்தாட்டு அவை குழாத்து அற்றே, அதாவது நாடக அரங்கம் அல்லது திரையரங்கம் இருக்கின்ற சொன்னால் அங்கே போகின்ற கூட்டம் மெல்ல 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 சிறிது சிறிது சிறிதாக கூடும். அதுபோல பணம் மெல்ல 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 சிறிதாக சேரலாம். ஆனால் ஆட்டம் முடிந்ததும் கூட்டம் குபீர் என்று கலைந்து விடுவது போல வந்த பணமும் கூட அப்படியே பிடுங்கி சென்று விடும் என்று சொல்கின்றார். வரும்போது மெல்ல மெல்ல வந்தாலும் கூட பணம் போகும் பொழுது வழுக்கி சென்று விடும், வாரி சுருட்டி வழி செல்லும், சுனாமி போல போய்விடும் என்று சொல்லுகின்றார். அப்போ செல்வம் என்பது நிலையாமைதான், நிலைத்திருக்கும் சொல்ல முடியாது. அதாவது முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷம் கெட்டவனும் இல்லை என்ற வசனம் உண்டு, ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஆக ஏற்ற இறக்கம் என்பது வாழ்க்கையில் இருக்கும். பணம் என்பது வரும் போகும். இங்கே பணம் வரும் போகும் என்பதால் பணத்தை உதாசீனப்படுத்தும் என்று சொல்லவில்லை. பணம் வாழ்க்கைக்கு தேவை. பணம் என்பது மகாலட்சுமியின் அம்சம், திரு தெய்வ திரு அது. ஆகவே அதை நாம் மதிக்க வேண்டும். ஆனால் பணத்தை ஒரு பண்டமாக பார்த்து பரோபகாரத்துக்கு நாம் பயன்படுத்துவோமானால் அந்த பண்டமானது தெய்வமாக மாறுகிறது. பண்டத்தை பணத்தை சுகபோகத்துக்காக செலவழித்தால் அது சீரழித்து விடும். அதே பணத்தை பரோபகாரத்துக்கு பயன்படுத்தினால் பகவானின் அருளுக்கு பாத்திரமாவோம். புரவலர் என்கின்ற அந்த பட்டம் நமக்கு கிடைக்கும். அதனால பணம் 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 என்று பணத்துக்காக மட்டும் அலையாமல் பணத்தை சேகரித்து பலருக்கு பயன்படும்படி வாழ்வது என்பது மிகச் சிறந்ததாகும். இங்கே ஸ்ரீ அரவிந்தர் என்ன சொல்லுகின்றார் என்றால், பணம் என்பது வாழ்க்கைக்கு தேவை. பணத்தை வெறுத்து ஒதுக்குவது என்பது முறையல்ல, சரியல்ல. நல்லவர்கள் நிச்சயமாக பணத்தை அதிகமாக சேகரிக்க வேண்டும், பணத்தை சம்பாதிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்படி முயற்சி செய்த பணத்தை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்த வேண்டும். நல்லவர்கள் பணத்திலிருந்து ஒதுங்கியிருக்கின்ற காரணத்தினால் தான் தீயவர்கள் எல்லாம் பணத்தை அதிகமாக சேகரித்து உலகத்திலே தீமை செய்கின்றார்கள். அது தடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நல்லவர்கள் பணம் சம்பாதிக்க வேண்டும் சொல்கின்றார். ஆகவே பணம் சம்பாதிக்க வேண்டும், ஆனால் அந்த பணத்தை வைத்து என்னென்ன நல்ல காரியங்கள் நாம் செய்ய போகின்றோம் என்கின்ற கணக்கிலே ஒரு திட்டத்திலே பணத்தை சேகரித்தால் சிறந்தது. ஆகவே பணம் என்பது இன்னைக்கு என் கையில் இருக்கும், நாளைக்கு மற்றவங்க கையில் இருக்கும், அது மாறிக்கொண்டே இருக்கும். எப்படி ஆறானது நில்லாமல் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டுமோ, பணம் என்பதும் கை மாறிக்கொண்டே இருந்தால் தான் அதற்கு மதிப்பு. தேங்கியே விட்டால் அது அழுகி போய்விடுவது போல பணத்துக்கு பயனில்லை தான். ஆகவே பணம் செல்வம் என்பதெல்லாம் பயன்படுத்தப்பட வேண்டிய ஒன்றே தவிர தனியே ஒதுக்கி ஒதுக்கி பயந்து பாதுகாக்கப்பட வேண்டால் அவையில் பயனில்லை. நாய் பெற்ற தெங்கம்பழம் சொல்லுவார்கள். எப்படி நாய்கிட்ட தேங்காய் மாட்டிச்சுன்னா தானும் சாப்பிட மொத்தம் சாப்பிட. அதே போல இந்த கருமியானவன் காசு காசு அலையிறவன் அந்த காசை தனக்கும் பயன்படுத்திக்க மாட்டான், பிறருக்கும் கொடுக்க மாட்டான், அல்லது தேவையில்லாமல் எங்கோ செலவழித்து தன்னை அழித்து கொள்ளுவான். அப்படி இல்லாமல் மக்களுக்கு பயன்பட வேண்டும், பரோபகாரம் இருக்க வேண்டும், உதவிகரமாக இருக்க வேண்டும், தர்ம காரியம் செய்ய வேண்டும், நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே பணத்தை சேகரிக்கலாம் என்று சொல்கின்றார். ஆகவே வாழ்க்கையிலே பணம் என்று பித்து பிடித்து அலையாதே, பணத்தை சேர்த்து பலரை அனுசரித்து வாழ் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார் இந்த இடத்திலே. ஆகவே நிலையாமை என்ற இந்த அதிகாரத்திலே மனிதா பணப்பித்து இன்றி மனதை பக்குவப்படுத்திக் கொள் என்று சொல்லுகின்றார். அவ்வகையிலே நாமும் கூட செல்வத்தை மதித்து எல்லோருக்கும் சிறப்பு செய்து நாமும் சிறப்பாக வாழ்வோம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.